தப்படி எடுத்து கொண்டு உலகவர் போலே சாற்றிட மாட்டேன் நான் சத்தியம் சொன்னேன். செப்படி விந்தை செய் சித்தர் என்றோதும் தேவரீர் வல்லப திருச்சமூகத்தே. இப்படி வான் முதல் எங்கணும் அறிய என்னுடலாதியை ஈந்தனன் உமக்கே. எப்படியாயினும் செய்து கொள்கின்பீர் எனை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. தப்படி எடுத்து கொண்டு உலகவர் போலே சாற்றிட மாட்டேன் நான் சத்தியம் சொன்னேன். செப்படி விந்தை செய் சித்தர் என்றோதும் தேவரீர் வல்லப திருச்சமூகத்தே. இப்படி வான் முதல் எங்கணும் அறிய என்னுடலாதியை ஈந்தனன் உமக்கே. எப்படியாயினும் செய்து கொள்கின்பீர் எனை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே.